எல்லோருக்கும் வணக்கம். இது எங்கன்னா நம்ம ஊர்லேயே கரும்பு கிடைக்குது. கரும்பு சாப்பிட டேஸ்ட் கிடைக்கிறது கிடைக்கணுமே. இங்கே பாருங்க, எவ்வளோ கரும்பு இருக்குது பாருங்க. நம்ம கரும்பு காவேரிக்கு போனால் கிடைக்கும், ஆற்று பாசனத்துக்கு போனால் கிடைக்கும் இல்லாமல் அங்கே பாருங்க. ஐயோ, என்னால் முடியலையே. சுவையா சுவையாக இருக்கே. டேஸ்ட்டுன்னா நம்ம ஊர் கரும்பு தாங்க டேஸ்ட்டு. பாருங்க, எத்தனை கரும்பு வச்சுருக்கோம். ஆஹா, என்ன சுவை. இந்த மழை வேற, சாரல் வேற பெஞ்சிட்டு இருக்குது. அதை கடிக்க முடியாத, தட்டி தட்டி கடிக்க வேண்டியதாக வேற இருக்குது. பாருங்க, கிணத்துக்கு முன்னாடி உட்காந்து இந்த பக்கம் பார்த்தா மக்காச்சோளக்காடு, இந்த சைடு பார்த்தா எங்கள் ஊர். எல்லா ஊர்லேயுமே இருக்கிறதாங்க இருக்குது. அவங்க அவங்க ஊரில் அவங்கவுங்க இடம் அவங்கவுங்களுக்கு பெருசு. அதனால வந்து எங்கேயும் போக வேண்டியதில்லை. அங்கங்கே இருந்துக்கிட்டே அவங்கள ருசி பார்த்தாவே முடிஞ்சுச்சு.